Once more, once more, please. Come kg.
48, 47 kilo.
47.
ஆமா. வந்தாங்க, அவ்வளவு வெளுத்து கட்டு கட்டி, ஆமா.
பாருங்க, பாக்ஸை உடைச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் பாக்ஸை உடைச்சது.
பெஞ்சில் இருக்கு.
பெஞ்சிலையா?
ஏய், ஏய், பார்த்து.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஆ, எடுக்கிறேன். நீங்கள் மீனை தூக்கி வச்சுட்டா எடுக்கலாம். எடுத்து போட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதோட வெயிட் 50 கிலோயா?
ஆ, இருக்கும். 57 கிலோ. ஆ, பெரிய மீன், 57 கிலோ இருக்கு.
அது 55 கிலோ போட்டுருங்க. பெருசா இருக்கு.
1.5 கிலோ தள்ளி. பெருசா
எங்க இருக்கு 1.5 கிலோ? கொஞ்ச நேரம்
பாருங்க, சண்டையை பாருங்க.
இங்க தான், இங்க தான்.
எங்களை மாதிரி மீன் பிடிக்க தான் நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியும், வியாபாரிக்கு பண்ண முடியாது.
ஒரு சின்ன கேரை ஒன்று எடுங்க.
குட்டியா, இது பரல.
வரல வேணும்.
யார் மாமா பரலா வாங்க வந்திருக்காரா? வாங்கி கொடுத்தா வீட்டுக்கு போயிடுவாருன்னா அதில் நான் துரத்த பார்க்குறாரு ஃபர்ஸ்ட்டு.
மேலே வச்சு, மேலே, மேலே வச்சு.
ரெண்டு மீனும் எடை வச்சாச்சு. ஒரு மீன் 57 கிலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீன் 46 கிலோ.
இதுல குடிக்க கூடாது, இல்ல, அங்க போயிட்டா.
மீன் நிறையா இருக்கு, நமக்கு தெரியல.
இல்ல, இல்ல. ஒரு 40 கிலோ, 50 கிலோ.
இன்னைக்கு வீடியோ லைவ் போடலான்னு நினச்சேன், ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் வீட்டை வச்சிருன்ட்டு. காலை மார்க்கெட்டில் லைவ் போடலான்னு வந்தாங்க, ஆளாளுக்கு போடுற சண்டையும் அசிங்கமாக பேசுகிறதையும் பார்த்தாலே.
ஒரு மீன் பிடிக்கிறவருங்க, மீனவங்க. நான் வந்து மீன் வாங்கி வியாபாரிங்க.
அந்த பரல போடலாம். அது எத்தனை கிலோ இருக்கு? 3 கிலோ இருக்கு.
அருள், அருள்.
அருள் அண்ணன் தான்.
2 கிலோக்கு. அது 2 கிலோ, 1.5 கிலோ பாருங்க.
போதுங்களா? சரி.
அதான் இதுல அள்ளி எடுத்துட்டு வாங்கடா வந்து. இதுல அள்ளிட்டு வாங்க, வாங்க, பாக்ஸ் எடுத்துட்டு போங்க. இந்த பாக்ஸ் எடுத்துட்டு போ.
ஒன்றரை.
இந்தா.
எத்தனை கிலோவுக்கு மேலே இருக்கணும் இல்லைண்ணா?
2 கிலோ.
இது எத்தனை கிலோ? இது எத்தனை பெருசு எடை இது மட்டும்.
இதா? இதா?
ஆ, அது மட்டும். அது 2 கிலோ. அதை எடுத்துக்கிறேன்.
3 கிலோ.
அதை எடுத்துங்க. 2 கிலோ, ரெண்டு 300 இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு.
அதை எடுத்து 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 அந்த பரலா கட்டு.
அதை வச்சு.
இது நல்ல சின்ன தான் வருது.
சின்னதா சின்னதா சின்னதா.
எவ்வளோ காசு கொடுக்க?
எட்டு வீட்டு எடுத்து வச்சா என்னடா?
ரெண்டு இல்லையா?
8 கிலோ.
எத்தனை? 2 கிலோ எடுத்துறீங்களா? 2 கிலோ என்னாக்கா 300 ரூபா கொடுங்க.
11 கிலோ ஒன்று எழுதி.
14 கிலோ.
4 கிலோ, 14 கிலோ.
பெரிய கேரை முடிஞ்சது. அடுத்ததாக சின்ன கேரை, ரெண்டு அரைக்கோலா. தொழில் அவ்வளோவா இல்லை.
வச்சுட்டு. 19 கிலோ சின்ன கேரை.
என்ன ரேட்டு எவ்வளோ பெரிய கேரை?
பெருசு 120, சின்னது 100.
எப்போ தான் 300 ரூவா, 350 ரூபாலாம் விற்கிறது.
2 வாரம் 3 வாரம் போனாங்க. எடுத்துக்கலாண்ணா. அல்ல.
அரைக்கோலா ராஜா அண்ணா எடுப்பார்.
2 9 கிலோ இருக்கா? வச்சு காலையில் எடுத்துக்கிறீங்களா? அரைக்கோலா. ஆ, பார்த்து பார்த்து.
பார்த்து பார்த்துண்ணா.
வா, அது வாங்க வா.